சீரஞ்சீவி வரம் எப்படி ஆஞ்சநேயருக்கு வந்தது? ஆஞ்சநேயர் இன்னும் உலகில் நம்மளோட தான் வாழ்கிறாரா? சரி, சிரஞ்சீவி என்றால் என்ன? சிரஞ்சீவி என்பது அழிவில்லா வரம். இந்த உலகில் மரணம் அவருக்கு நிகழாமல் இவ்வுலகில் வாழ்வதற்கு, அதாவது அவரே நினைத்தால் மட்டுமே மரணம் நிகழும். இப்படிப்பட்ட சிரஞ்சீவி வரம் சிவபெருமானின் ருத்ர அவதாரமான அனுமனுக்கு கிடைத்துள்ளது. இப்படிப்பட்ட சிரஞ்சீவி வரம் எப்படி கிடைத்துள்ளது அப்படின்னு ஆன்மீக கதையில பார்ப்போம். ஒரு தடவை அனுமன் சிறு வயதில் காற்றோடு விளையாடி கொண்டிருக்கும் போது வானத்தில் இருக்கும் சூரியன் பழம் என்று நினைத்து அனுமன் விழுங்க நினைத்தார். அதை தடுக்க இந்திரன் அனுமனை அவருடைய வஜ்ராயுதத்தால் தாக்கினார். தாக்கியதில் அனுமன் உடனே கீழே மயங்கி விழுந்தார். விழுந்ததை பார்த்து அனுமனுடைய தந்தை வாயு பகவான் மிகுந்த கோபத்தால் உலகிலுள்ள காற்று அனைத்தையும் நீக்கினார். இதனால பல உயிர்கள் கஷ்டப்படுவதை பார்த்து மிரண்டு போன தேவர்கள் படைப்பின் கடவுளான பிரம்மாவிடம் சென்று முறையிட்டனர். இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு பிரம்மா அனுமன் இருக்கும் குகைக்கு சென்றார். அனுமனை குணப்படுத்தினார். பிரம்மாவிடம் வந்திருந்த அனைத்து கடவுள்களும் அனுமனுக்கு ஆசி வழங்கினர். ஒவ்வொரு தெய்வமும் அனுமனுக்கு வரம் அளித்தனர். இறுதியாக பிரம்மா சிரஞ்சீவி வரம் அனுமனுக்கு வரமளித்தார். அதாவது எந்த ஆயுதத்தாலும் அனுமனுக்கு மரணம் வராது என்று வரமளித்தார். அந்த நேரத்தில் இந்திரனுக்கும் கோபம் தணிந்தது. இன்னொரு ஆன்மீக கதை என்னன்னா, ராமபிரான் மீது அனுமன் கொண்ட தீவிர பக்தியால் கூட அனுமன் இன்றளவும் உலகில் நம்மளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் எனவும், நித்திய சிரஞ்சீவியாக இருந்து தன்னையும் ராமபிரானையும் வழிபடும் பக்தர்களுக்கு அனைத்து வரங்களையும் கொடுத்து அவர்களின் துன்பங்களை போக்கி வருகிறார் அப்படின்னு ஒரு புராண கதைகளும் உண்டு. உங்களுக்கு இந்த மாதிரி ஆன்மீக வீடியோ வேணும்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.